ஓம் நம சிவாய வாழ்க.
ஓம் நம சிவாய வாழ்க.
நாதன் தாழ்வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
கோகழியாண்ட குரு மனிதன் தாழ்வாழ்க.
கோகழியாண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க.
ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க.
ஆகமம் ஆகி நின்று அன்பான் தாழ் வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க.
பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் கடல்கள் வெல்க.
புறத்தார்க்கு சேயோந்தன் புங்கழல்கள் வெல்க.
புறத்தார்க்கு சந்தன் பூங்கழல்கள் வெல்க.
கரம் குவிவார் உள் மகிழும் கோன் கழல்கள் வெல்க.
கரம் குவிவார் உள் மகிழும் கோன்கழல்கள் வெல்க.
சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
சிரம் குவிவாருங்கு வெக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி.
ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி.
தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி.
தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி.
மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.
மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.
சீரார் பெரும் துறை நம் தேவனடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
அண்ணாமலை போற்றி.
அண்ணாமலை போற்றி.
சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால்
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால்
அவன் அருளாலே அவன் தாழ்வணங்கி
அவனருளாலே அவன் தாழ் வணங்கி
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை
முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பன் யான்
முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்
கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தி
கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி
எண்ணுதற்கு எட்டார் எழிலார் கழலிறைஞ்சி
எண்ணுதற்கு எட்டார் எழிலார் கடலிறைஞ்சி
விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கும் ஒளியாய்
விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கு மொழியாய்
எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர்
எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும்
பொல்லா வினையேன் புகழுமாறொன்றறியே
பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன்.
புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி
புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி
பல்மிருகமாய் பறவையாய் பாம்பாகி
பல்விருகமாய் பறவையாய் பாம்பாகி
கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி
கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி
வல்லசுரராய் முனிவராய் தேவராகி
வல்லசுரராய் முனிவராய் தேவராகி
செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள்
செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள்
எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமானே.
எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேனும் பெருமானே.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன்.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன்.
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற
உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற
மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள்
மெய்யா விமலா விடைப்பாகாவே.
ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே.
ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே.
வெய்யாய் தனியாயிய மான நாம் விமலா
வெய்யாய் தனியாய் அகழ்விக்கும் நல்லறிவே.
ஆக்கம் இறுதி இல்லாய் அனைத்துலகும்
ஆக்கம் அளவு இல்லாய் அனைத்து உலகம்
ஆகுவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்
ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய்.
போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில்
போக்குவாய் என்னை புகுவிப்பாய் துணும்பில்.
நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே.
நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே.
மனம் கழிய நின்ற மறையோனே.
மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே.
கரந்த பால் கண்ணலொடுனை கலந்தார் போல.
கரந்த பால் கண்ணலுடனை கலந்தார் போல.
சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று.
சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூரி நின்று.
பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான்.
பிறந்த பிறப்பருக்கும் எங்கள்
நிறங்களோரண்டுடையாய் விண்ணோர்கள் ஏற்ற.
நிறங்களூரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏற்ற.
மறைந்திருந்தாயம் பெருமான் வல்வினையனேன் தன்னை.
மறைந்திருந்தாயம் பெருமான் வல்வினையனேன் தன்னை.
மறைந்திட மூடிய மாய இருளை.
மறைந்திட மூடிய மாய இருளை.
அறம் பாவம் எனும் அருங் கயிற்றால் கட்டி.
அறம் பாவம் எனும் அருங்கயிற்றால் கட்டி.
புறந்தோல் போர்த்து எங்கும் புழுவழுக்கு மூடி.
புறந்தோல் பொறுத்து எங்கும் புழுவலுக்கு மூடி.
மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை.
மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை.
மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய.
மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய.
விலங்கு மனத்தாள் விமலா உனக்கு.
விலங்கு மனத்தால் விமலா உனக்கு.
கலந்து அன்பாகி கசிந்து உள்வுருகும்.
கலந்து அன்பாகி கசிந்து உள்வுருகும்.
நலம்தானில்லாத சிறியேற்கும் நல்கி.
நலம்தானில்லாத சிறியர்க்கும் நல்கி.
நிலம் தன்மேல் வந்து அருளினேல் கழல்கள் காட்டி.
நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி.
ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கும்.
ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கும்.
தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே.
தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே.
மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே.
மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே.
தேசனே தேனாரமுதே சிவபுரனே.
தேசனே தேனார் அமுதே சிவபுரனே.
பாசமாம் பற்றறுத்து பாரிக்குமாரியனே.
பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே.
நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட.
நேசர் புரிந்த நெஞ்சில் வஞ்சம் கெட.
பேராது நின்ற பெரும் கருணை பேராறு.
பேராது நின்ற பெருங்கருணை பேராரே.
ஆரா அமுதே அளவிலா பெம்மானே.
ஆராரமுதே அளவிலா பெம்மானே.
ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே.
ஓராதார் உள்ளத்தில் ஒளிக்கும் ஒளியானே.
நீராய் உருக்கி என் ஆறுயிராய் நின்றான்.
நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே.
இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே.
இன்பமும் துன்பமும் எல்லானே உள்ளானே.
அன்பர் கண்பனே யாவையுமாய் அல்லையுமாய்.
அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய்.
ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே.
ஜோதியனே துன்னருளே தோன்றா பெருமையனே.
ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே.
ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே.
ஈர்த்து எனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
ஈர்த்து எனையாட்கொண்ட எந்தை பெருமானே.
தூர்த்த ஞானத்தால் கொண்டுணர்வார்தம் கருத்து.
கூர்த்தமே ஞானத்தால் கொண்டுணர்வாதம் கருத்தில்.
நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே.
நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நன்னுணர்வே.
போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே.
பூக்கும் வரவும் புணர்வுமிலா
காக்கும் என் காவலனை காண்பரிய பேரொளி.
காக்கும் எம் காவலனை கண்பரிய பேரொளியே.
ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற போற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண் உணர்வாய்.
ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமைக்காய் நின்ற போற்றச் சுடரொளியாய் சொல்லாத நன்னுணர்வாய்.
மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவாய்.
மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவாய்.
தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையில்
தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையே.
ஊற்றான உன்னார் அமுதே உடையானே.
ஊற்றான உன்னார் அமுதே உடையானே.
ஆரவிட குடம்பினுட்கிட ஆற்றேனும் ஐயா அரணே ஓவென்
வேற்று விகார விடக்குடம் கிடப்ப ஆற்றேனும் ஐயா அரணே போ என்றே.
புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார்.
போற்றி புகழ்ந்திறந்து பொய் கெட்டு மெய்யானார்.
மீட்டு இங்கு வந்து வினைபிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லான்
மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே. கள்ள புலக்குரம்பை கட்டளைக்க வல்லானே.
நள்ளிருள் நட்டம் பயின்றாடும் நாதன்
நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே.
தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அள்ளல் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கு
தில்லையுள் குத்தனே தென்பாண்டி நாட்டானே. அல்லல் பிறவி அறுப்பானே போவன்றே. சொல்லற்கு ஹரியானே சொல்லிய திருவடிக்கு.
சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர்.
சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர்.
சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு
சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு.
பல்லோரும் ஏற்ற பணிந்து சிவா திருச்சிற்றம்பலம் ஓம்.
பல்லோரும் ஏற்றப்பணிந்து. மானாட மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட.
மறையாட திரையார் மறை தந்த பிரமநாட
மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட. மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட. மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட.
கோணாட வானுலக கூட்டமெல்லாமார் குஞ்சர முகத்த நாடு.
கூணாட வானுலக கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்த நாட. கூணாட வானுலக கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்த நாட. கூணாட வானுலக கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்த நாட.
குண்டலம் இரண்டாட தண்டை புலி உடையார் குழந்தை முருகேசனாட.
குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட. குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட. குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட.
ஞான சம்பந்தரோடு இந்திராதி பதினெட்டு முனியட்ட பாலகருமாட.
சம்பந்தருடு இந்திராதி பதினெட்டு முனியட்ட பாலகருமாட. ஞான சம்பந்தருடு இந்திராதி பதினெட்டு முனியட்ட பாலகருமாட. ஞான சம்பந்தருடு இந்திராதி பதினெட்டு முனியட்ட பாலகருமாட.
நரைதும்பை அருகாட நந்தி வாகனமான் நாட்டிய பெண்களாட.
நரைத்தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட. நரைத்தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட. நரைத்தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட.
வினையோட உனை பாட எனை நாடி இதுவே விருதோடி ஆடி வருவார்.
வினையோட உனைப்பாட எனை நாடி இது வேலை விருதோடு ஆடி வருவாய். வினையோட உனைப்பாட எனை நாடி இது வேலை விருதோடு ஆடி வருவாய். வினையோட உனைப்பாட எனை நாடி இது வேலை விருதோடு ஆடி வருவாய்.
ஈசனே சிவகாமி நேசனே எனையின் தில்லைவா நடராஜனே.
ஈசனே சிவகாமி நேசனே என இந்த தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என இந்த தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என இந்த தில்லைவாழ் நடராஜனே.
ஈசனே சிவகாமி நேசனே எனையின் தில்லைவா நடராஜனே. வந்த வினையும் வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. செந்தில் நகர சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவவாராது வினையே.
வெற்றிவேல் முருகனுக்கு. எருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி.
எருவாய் கருவாய் தனிலே எருவாய் இதுவே பயிராய் விளைவாகி.
இவர் போய் அவராய் அவர் போய் இவராய் இதுவே தொடர்பாய் வெறி போல.
இவர் போய் அவராய் அவர் போய் இவராய் இதுவே தொடர்பாய் வெறி போல.
ஒரு தாய் இரு தாய் பல கோடியதாய் உடனே அவமாய் அழியாதே.
ஒரு தாய் இரு தாய் பல கோடிய தாய் உடனே அவமாய் அழியாதே.
ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர் காயெனவோ அருள் தாராய்.
ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர் காயனபோதருள் தாராய்.
முருகாயனவோ தரமோ அடியார் முடி மேல் இணைத்தாள் அருள்வோனே.
முருகாயனவோ தரமோதடியார் முடிமேல் இணைத்தால் அருள் போனே.
முனிவோர் அமரோர் முறையோ எனவே முதுசு உரமேல் விடும் வேளா.
முனிவோர் அமரோர் முறையோ எனவே முதுசூரருள் மேல் விடும் வேளா.
திருமால் பிரமா அறியாதவர் சீர் திருவா திருமால் மருகோனே.
திருமால் பிரமாறியாதவர் சீர் திருவா திருமால் மருகோனே.
செழுமாமதில் சேரழகார் பொழில் சோ திருவீழியில் வாழ் பெருமாளே.
செழுமாமதில் சேரழகார் பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே.
திருவீழியில் வாழ் பெருமாள்.